என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உன் வீட்டில் இருந்தால் மட்டுமே இந்த பதிவானது உன் கண்ணில் படும். அது மட்டுமல்ல, உன்னால் இதை கேட்கவும் முடியும். அதனால் யார் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி வைக்க வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பு. என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க வேண்டும். அப்பன் சொல்வதை நீ அப்படியே செய்வாயானால் வரும் வெள்ளிக்கிழமை நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் ஒன்றினை நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, சில வேதனைகளிலும் பிரச்சனைகளிலும் துன்பத்திலும் பல நோய்களிலும் நீ சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாயல்லவா? அதற்காகவெல்லாம் இனி நீ கண் கலங்கி நிற்காதே. உன்னுடைய மனதை நீ தைரியப்படுத்திக்கொள். உன்னுடைய வேதனை என்னவென்று தெரிந்து கொண்டுதான் உன் அப்பன் உன் வீட்டில் அமர்ந்து இப்பொழுது உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ என்னை கூப்பிடுவதற்கு முன்பே நான் உன்னை கூப்பிட வைத்தேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறாய். உன் வீட்டிற்கு நான் வர வேண்டும் என்று நினைத்ததால்தான் இப்பொழுது நீயும் என்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறாய். நான் நிச்சயமாக உன்னை காக்க வேண்டும், உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்க வேண்டும் என்றுதான் உன்னுடைய இல்லத்திலே இன்று வாசம் செய்ய வந்திருக்கின்றேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இனி நீ ஒருபோதும் அழக்கூடாது. உனக்கு சிலர் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் வாழ்க்கையில் செய்து விட்டார்கள் என்று கண் கலங்கி நிற்கிறாயல்லவா? போதும் போதும் என்கின்ற அளவிற்கு துன்பத்தையும் அவர்களால் பெற்று விட்டாய். இனிமேலும் அவர்கள் வாழ்க்கையில் வேண்டுமென்று உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்கள் என்றால் அவர்களுக்கான தண்டனை என்பது இந்த அப்பனின் கையால் நிச்சயம் கிடைத்தே தீரும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை தீர்க்கவும் எனக்கு கால அவகாசம் வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி திருத்தத்தை கொண்டு வர வேண்டுமென்றால் நீ எதிலும் அவசரப்பட்டு விடக்கூடாது. இதற்கு முன்பு உனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் அவசரப்பட்டு நீ எடுத்த முடிவுகளால் தான் இத்தனை பிரச்சனைகளும் வந்தது என்பதை உன்னால் மறுக்க முடியாது அல்லவா? இனி நீ செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் முழு நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இதற்கு முன்பு நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது உடனே எனக்கு கிடைக்கவில்லை, என்னுடைய வேண்டுதல் பலிக்கவில்லை என்று அவநம்பிக்கை கொண்டு நீ இத்தனை கஷ்டங்களையும் பட்டுவிட்டாய். இனி உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
என் அப்பன் எனக்காக என் வீட்டிலே துணையாக இருக்கிறார், அவர் காவலாக இருக்கிறார். அவர் இருக்கும் பொழுது எனக்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். இனி நான் ஒருபோதும் வேதனைப்பட மாட்டேன். என் வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகமாக கிடைக்கப் போகிறது. நான் நினைத்த காரியம் எல்லாம் வெற்றியாக நடக்கப் போகிறது. என் பண பிரச்சனைகள் தீர்ந்துவிடப் போகிறது. நான் உடல்நலத்தில் முன்னேற்றம் அடைந்து நன்றாக ஆரோக்கியமாக வாழப்போகிறேன் என்று நீ மனதார வேண்டிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தினமும் 5 நிமிடங்கள் இதை வாய்விட்டு சொல்ல வேண்டும். உன்னுடைய மனதில் என்னென்ன எண்ணங்களை நீ நினைக்கின்றாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக அமையப் போகிறது. அதை போலவே நீ என்னென்ன வார்த்தைகளை நீ வாய்விட்டு சொல்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையாகவே அமையும்படி இந்த அப்பன் நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, எதிர்மறையான கருத்துக்களையோ எதிர்மறையான பேச்சுக்களையோ இனி நீ ஒருபோதும் பேசிவிடக்கூடாது. நேர்மறையாக உன்னுடைய முன்னேற்றத்தை எதுவெல்லாம் கொடுக்குமோ அது போன்ற வார்த்தைகளை மட்டுமே இனி நீ பயன்படுத்த வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை யாராலும் தோற்கடித்து விட முடியாது. உன்னுடைய வெற்றியானது உச்சத்தில் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, எல்லோருக்கும் எண்ணங்கள் போலதான் வாழ்க்கை அமையும். அதுபோலத்தான் உனக்கும் உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மூலமாக உன்னுடைய வாழ்க்கை உயரப் போகின்றது. உன்னுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்திலே தியானத்தில் அமர்ந்து நீ சொல்லிவிடு. ஏனென்றால் உன்னுடைய குறைகளை கூட நீ வாய்விட்டு யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. உன்னுடைய குறைகளைக் கண்டு உனக்கு ஆறுதல் சொல்பவர்களை விட உன்னுடைய குறைகளைக் கண்டு ஏளனமாக சிரிப்பவர்களும் அங்கே உன்னை எக்காலமாக பேசுபவர்களும் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய சின்ன ஒரு வார்த்தை கூட உன்னை காயப்படுத்திவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் அப்படியே நீ முழுமையாக நம்பிவிடாதே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நீ முன்னேறிவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான் உனக்கு அருகில் அதிகமாக இருக்கின்றார்கள். அதைவிட நீ ஏதேனும் ஒரு புதிதாக ஒன்றை செய்துவிட்டாலோ அல்லது ஒரு பொருளை வாங்கிவிட்டாலோ உன் மீது பொறாமைப்படக்கூடியவர்கள் உன்னை சுற்றிதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றியும் எதிர்மறையான ஆற்றல் இருக்கும் பொழுது உன்னிடத்தில் மட்டும் எப்படி நேர்மறையான ஆற்றல் வரும்? இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் ஒருபோதும் நீ மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடாதே.
ஏனென்றால் உன்னுடைய வேண்டுதல்கள் பலிக்காமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதனால் என் அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன தேவைகள் இருந்தாலும் அப்பன் சொல்வதை அப்படியே கடைபிடித்தால் போதும். உனக்கானதை எல்லாம் இந்த அப்பன் 100% நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, என்னுடைய கோவிலுக்கு வந்தோ அல்லது என்னுடைய புகைப்படத்திற்கு முன்போ கண்களை மூடி 5 நிமிடம் அமர்ந்து உன் மனதில் உள்ளவற்றையெல்லாம் என்னிடத்திலே சொல்லிவிடு. அது வேண்டுதலாக இருந்தாலும் சரி அல்லது பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இதை எல்லாவற்றையும் நான் உனக்கு தீர்த்து வைப்பேன். நீ செய்யக்கூடிய அந்த தியானத்தில் உனக்கு என்னென்ன பதில்கள் வேண்டுமோ அதையெல்லாம் உனக்கு தக்க சமயத்தில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்காக இந்த அப்பன் இருக்கும் பொழுது என்னை மீறி நீ எதையும் செய்து விடாதே. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றியுள்ளவர்கள் அதிகமாக போலியாகத்தான் உன்னிடத்தில் இருக்கிறார்கள். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கஷ்டமான தருணத்தில் உனக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை என்று நீ கண்ணீர் வடிக்கும் தருணத்தில் நான் உனக்கு உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உனக்கு ஆறுதல் சொல்வதற்கோ உனக்காக வருந்துவதற்கோ ஒரு கடுகளவு விஷயத்தை செய்வதற்கோ யாரும் தயாராக இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற நீ உன்னை சுற்றி இருப்பதையெல்லாம் நன்றாக புரிந்து கொண்டால்தான் உனக்கான எதிர்காலத்தை நீ எப்படி வடிவமைத்து கொள்ள முடியும் என்ற சிந்தனையானது உனக்கு வரும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னுடைய இல்லத்திற்கு என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீ எனக்காக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையன்று அகல் தீபத்தை ஏற்றி உன்னுடைய வேண்டுதல்களை செய்து வந்தால் போதும். உனக்கான நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கத்தான் போகின்றது. இது இந்த அப்பனின் சத்திய வாக்கு. இனிமேல் நீ எப்படி இருக்க வேண்டும், எப்படி உன்னுடைய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும், எப்படி உன்னுடைய வேலையில் முன்னேற்றத்தை காண வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், உன்னுடைய தொழிலில் எப்படி லாபத்தை சம்பாதிக்க வேண்டும், இது போன்ற எல்லாவற்றுக்கும் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, இனி நீ அழுது கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை இனி இல்லை. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் நிரம்பி இருக்கின்றேன். அதனால் இனி எந்த சூழ்நிலை வந்தாலும் அதற்கெல்லாம் நீ வருத்தப்பட்டு நிற்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் நீ ஒருபோதும் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்துவிடக்கூடாது.
அடுத்தவர்கள் மனம் நோகும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. இன்னொருவர் சிந்துகின்ற கண்ணீருக்கு ஒருபொழுதும் நீ மட்டுமே காரணமாக இருக்கக்கூடாது. இன்னொருவர் படுகின்ற கஷ்டங்களுக்கும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் உண்மையும் நேர்மையும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உண்மையை பேசுவதால் இன்று மட்டும் உனக்கு பலன் கிடைக்காமல் போகலாம். அதற்கான பலன் நாளைக்கு மிக பெரியதாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பனின் அன்பினை பெறக்கூடிய குழந்தைகள் எல்லோரும் உண்மையான பக்தியும் உண்மையான நல்ல எண்ணங்களையும் கொண்டவர்களாக மட்டுமே இருப்பார்கள். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு சோதனைகளும் கஷ்டங்களும் வரலாம். ஆனால் ஒருபோதும் அவர்கள் தோற்றுவிட மாட்டார்கள். அதனால் இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு கடந்து வர வேண்டும். இந்த அப்பன் உனக்காகவே எல்லாவற்றையும் சந்தோஷமாக மாற்றித்தரப்போகிறேன். உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே எனக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய கடந்த கால கஷ்டங்களை எல்லாம் நினைத்து கொண்டு நிகழ்கால வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.